Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு கனகராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இப்போ திமுக 2021 நிறைய கம்யூனிஸ்ட் சொன்ன வேலைவாய்ப்பு, நிரந்தர பணியாக்கணும், பென்ஷன் ஸ்கீமு, இப்படி பல விஷயங்கள் அவங்களும் உடன்பட்டு தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. 4.5 ஆண்டுகள் நெருங்கிடுச்சு. நீங்கள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
நாங்கள் சொன்னது எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நாங்கள் தான் சண்டை.
அப்போ தோற்று போயிட்டாங்களா? அதில் தோற்று போயிட்டாங்களா?
அப்படி ஒரு கவர்மெண்ட் 100% சொன்னதை முழுவதும் செஞ்ச ஒரு கவர்மெண்ட் சொல்லுங்கள்.
தப்புல சார். அது சொன்னதை நான் எந்த வேண்டாம், சொன்னதை செய்யலைனாலே தவறு தானே சார்.
இல்லை, நான் அதைத்தான் சொல்கிறேன், இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சரி, அவங்க இப்போ நாங்கள் சில விஷயத்தில் போராடுறோம். இப்போ இன்றைக்கும் நீங்கள் பென்ஷனை கொடுங்கன்னு நாங்கள் சண்டை போட்டுட்ருக்கோம். ஆனால் சில விஷயங்களை நான் வேறு விதமாகவும் பார்க்குறேன். குடிசை மாற்று வாரிய வீடுகள் ஃப்ரீயாக கொடுத்ததுலேருந்து கொடுக்க மாட்டோம், இனிமேல் 1.5 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வாங்குவோன்னு ஏடிஎம்க்கு கையெழுத்து போட்டு வந்துச்சு. திமுக வந்தோன்னே அதை தான் சொல்லுச்சு. பட் நாங்கள் போராடி அதை மாற்ற செஞ்சுருக்கோம். வேலை நேரம் நீ கர்நாடகாவில் வந்தது, அங்கே போராடி
எஸ், இது நீங்கள் வந்த பிறகு மாத்தின விஷயம் சார். 21 கம்யூனிஸ்டுகள் நிறைய சொன்னாங்க, அதை கூட செய்ய முடியாமல் இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்டுகள் சொன்னதை ஏற்று தேர்தல் அறிக்கையில கொடுத்த இந்த அரசு செய்ய முடியலை அப்படிங்கிறது, நாங்கள் என்னெல்லாம் செஞ்சிட்டோங்கிறதுக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டோம், உரிமை தொகை கொடுத்துட்டோம், எல்லாம் கொடுத்துட்டோம். கம்யூனிஸ்டுகளுடைய கோரிக்கை என்ன நிறைவேற்றப்பட்டுச்சு? நீங்கள் அதுக்கப்புறம் வேலை நேரம்லாம் அதுக்கப்புறம் அந்த கோரிக்கைகள்ல இல்லாத விஷயம் தான் நடைமுறைக்கு வந்துச்சு. அதை நீங்கள் போராடினீங்க, நிறுத்துனீங்க. அந்த 21 தேர்தல் அறிக்கை
அதான் போராடிட்டு இருக்கல. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பென்ஷன் சம்மந்தம் எது இல்லை அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து நவீன தாராளமய கொள்கையை அமுல்படுத்துவது என்பதில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நான் பெரிய வேறுபாட்டை பார்க்கல.
சார், அதிமுகட்டையா சார் போராடுறீங்க, பாஜகட்டையா சார் போராடுறீங்க?
அவங்க அதை ஏற்றுக்கிறாங்க, நாங்கள் அதை ஏற்றுக்கலை. நீங்கள் அதிமுக வந்து வேறு வேலை நேரத்தை அதிமுக ஏற்றுச்சா? எதிர்கட்சி தானே, பேச்சுக்காகவாது எதிர்த்துச்சா? ஏன் எதுக்கலை? ஏன் எதுக்கலைன்னு அதை சொல்லுங்க. நீங்கள் ஏன் எதுக்கலைன்னா அவங்களுக்கு அதில் உடன்பாடு
சரி சார், 2026 சொன்ன எதையுமே செய்யலை, 26 செஞ்சிருவாங்கிற நம்பிக்கையில எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க?
இல்லை. சொன்ன எதையுமே செய்யலைங்கிறத நான் எப்படி
நீங்க பட்டியலிடுங்களேன், சொன்னதுல எதை செஞ்சுட்டாங்க? அவங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தது அரசு பணியாளர்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க? ஏன் ஓட்டு போடணும் திரும்ப?
ஏடிஎம்கே பீரியடில் நிறுத்தப்பட்டது தான் இந்த லீவ் சரண்டர் ரொம்ப கொண்டு வந்திருக்காங்க.
நீங்கள் பென்ஷன் என்பது ஒரு முக்கியமான விஷயம், வேலைவாய்ப்பு காலி பணியிடங்களை முக்கியமானது,
நிரந்தர பணிங்கிறது முக்கியமான விஷயம். பணியிடங்களை நிரப்புறது, காலியான பணியிடங்களை நிரப்புறது.
அதான் நிரப்புறது, இது மூணும் முக்கியமான விஷயம். அமுல்படுத்துங்கன்னு போராடிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு பணியாளர்களும் கிட்டத்தட்ட அரசு நிறைய ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. மருத்துவத்துறையா பாதம் காப்போம், உங்களுடன் முதல்வர், நிறைய ஸ்கீம்ஸ். இதெல்லாம் நாங்கள் செய்யணும்னா யூபிஎஸ்சி, that means அந்த பொது சுகாதாரம், அங்கே நாங்கள் 2 நாள் லீவை போட்டுட்டு தான் அங்கே போக வேண்டியது இருக்குது. நாங்கள் அங்கே போனால் அங்கே 2 நாள் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. நாங்கள் எங்கெல்லாம் ஓடுறதுன்னு எங்களுக்கு தெரியலை. பணியை நிறைய போடணும். ஸ்கீம்ஸு தாங்க இத்தனை பண்ணிட்டு இருக்கோம். மருத்துவத்துறையில் ஒரு 15 புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். எத்தனை பேரால் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு 100 டாக்டர்ஸை கூடுதல் போட்டிருக்காங்களா சார்? இல்லை 100 பணியாளர்களை கூட போட்டிருக்காங்களா?
இல்லை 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 அதெல்லாம் தான் அரசாங்கம் கட்டாயமாக கவனம் செலுத்தணும். நீங்கள் மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா காவலாளிகள்ல இருந்து, துப்புரவு பணியாளர்கள்ல இருந்து, நர்சஸ் பலரும், அப்புறம் போல் டாக்டர்ஸ், இவங்களையெல்லாம் நீங்கள் வந்து நிரந்தர பணிக்கு எடுக்காமல் இருக்கிறது சரியே கிடையாது. இப்போ நேஷ்னல் ஹெல்த் மிஷன் ஒன்று வச்சுருக்காங்க, 2011 ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அதில் இருக்க டாக்டர்ஸ் வாங்குகிற மொத்த சம்பளம் 36,900. அதுக்கு பொறுப்பான ஒரு அதிகாரியிடம் பேசிகிட்டு இருந்தபோது அவங்க வரும்போது கையெழுத்து போட்டுட்டு தான் வந்தாங்கன்னு அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொன்னார். நான் கேட்டேன் அவர்கிட்ட, சரி கொத்தடிமையாக போகிறவங்க கூட நான் கொத்தடிமையாக வாரேன்னு கையெழுத்து போட்டுட்டு தான் போகிறான், எனவே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க, அதனால் தப்பு இல்லைன்னு முடிவு எடுப்பீங்களா? நீங்கள் 11ல் இருந்து இன்றைக்கி வரை இருக்கக்கூடிய காலம் எத்தனை வருஷம் ஆச்சு? 14 வருஷமாக. சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு சீரியஸ் டேர்ன் எடுக்கிறதுக்குள்ளே இந்த அரசாங்கமும் சீரியஸாக கவனம் செலுத்தணும்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் கொரோனா காலத்தில், அதுக்கு முன்னால் சொல்லுவாங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், கொரோனா காலத்தில் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 1500 டயாலிசிஸ் பண்ணாங்க. ஒரே நேரத்தில் இவ்வளவு எவ்வளோ ஸ்பட் எவ்வளோ வந்தது, நிறையா பணக்காரங்கக்கிட்ட பைசா இருந்தது. ஆனால் இந்த கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் முழுவதும் அதில் வேலை பார்க்குற டாக்டர்ஸ் வரல, மொத்தத்தையும் தூக்கி விட்டாங்க. நீங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணாங்க. ஆனால் டயாலிசிஸ்க்கு புதுசாக திறந்தாங்க ராஜீவ்காந்தியில். ஸோ இப்படி ஒரு நிலைமை நாளைக்கு வரக்கூடாது என்பதை சொல்கிறோம். எந்த இடத்துலையும் தனியாருக்கு நீங்கள் கொடுக்காதீங்க. இப்படி கொடுப்பது என்பது மருத்துவத்துறையை பாதுகாக்கும். இந்தியா முழுவதும் இருந்துட்டு போகுது.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவிலேயே 1.5 லட்சம் மருத்துவர்கள் இருக்காங்க. ஆனால் அரசு மருத்துவர்கள் 19,000 தான் இருக்காங்க. கிங்ஸ் மருத்துவமனை வருது, கலைஞர் மருத்துவமனை வருது. ஆனால் புதுசாக அங்கே இருக்கான எந்த எம்ப்ளாய்மெண்ட்டும் என்ஹான்ஸ் பண்ணல.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் சர்வீசஸ் உண்மையிலே ரொம்ப நல்லா இந்த காலத்தில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஆனால் யார் கொடுக்கறது?
நான்
அதை யார் கொடுக்கறது? கட்டமைப்பு இருக்குது, அதை யார் கொடுக்கறது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் தான்.
இல்லை இப்போ நீங்கள் இன்றைக்கும் நான் இங்கே வந்ததுலேருந்து பெரும்பாலும் நான் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு தான் நான் போகிறேன்.
என்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டார், உனக்கு கிடைக்கிற ட்ரீட்மெண்ட்டு எல்லாத்துக்கும் இதே மாதிரி ஸ்பீடாக கிடைக்குதா அப்படின்னாரு. அதைத்தான் நான் சொன்னேன், அதுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் போட்டிங்கன்னா அதை பண்ண முடியும். இந்த காலத்தில் இவ்வளோ பெரிய அதில் கூட எனக்கு ஒரு விமர்சனம் இருக்குது. நீங்கள் இங்கே சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்டான்லி, ராஜீவ்காந்தி, ராயப்பேட்டை, ஓமந்தூரார், அப்புறம் அந்த கோசா ஹாஸ்பிட்டல், அப்படியே வந்தீங்கன்னா கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல், அப்புறம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த மகப்பேறு மருத்துவமனை, ICHR, அப்புறம் ஆயுஷ் மருத்துவமனை அண்ணா நகரில், இங்கே கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, இங்கே அது என்னது ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், இதெல்லாம் கான்சன்ட்ரேட்டடாக எதுக்குள்ளே இருக்குது?
சென்னைக்குள்ள இருக்கு.
சென்னைக்குள்ளே இருக்குது.
மற்ற ஊரில் உள்ளவங்க என்ன செய்வாங்க?
கிராமப்புறத்தில் அதைத்தான் சொல்கிறோம், இப்போ வலியுறுத்திகிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி நேரத்தில் நீங்களும் கவனிக்கிறது இல்லை. ஆரம்ப சுகாதார நிலையம் தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ரக்சர் இருந்தது. அதை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டியிருக்கு. இங்கே நீங்கள் அந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா 5000 பேருக்கு ஒரு சப் சென்டர், ஒரு 30,000 பேருக்கு ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர், அதுக்கு மேலே தாலுகா தலைமை மருத்துவமனை, அதுக்கு மேலே அரசு தலைமை மருத்துவமனை, மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, அப்புறம் வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அப்புறம் speciality hospital, super speciality hospital.
S,
இப்போ இந்த ஏற்கனவே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது.
இதெல்லாம் செய்யலைன்னா கிட்டத்தட்ட தோல்வி அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட மருத்துவத்துறையிலேயாவது
இல்லை இல்லை இல்லை, போதுமான அளவிற்கு, அதாவது தேவையோடு இவங்களால கம்பீட் பண்ண முடியல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பெரும்பகுதி பணத்தை கொடுக்க மாட்டாங்க.
மருத்துவத்துறைக்கும்
எந்த துறைக்குமே அவங்க ஒதுக்கீடு செய்கிறது இல்லையே. நீங்கள் அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் ஆக்சுவலாக. இந்த கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து அவங்க இப்போ நீங்கள் 2152 கோடிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய தொகை சமக்ர சிக்ஷா அபியானுக்கு. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 கோடி எதுக்கு? அந்த 2999 கோடி ரூபா 7 மாதம் பாக்கி வச்சுருந்தா 100 நாள் வேலைக்கே கொடுத்தாங்க. இந்த 893 கோடி நீங்கள் வந்து மெட்ரோ ரயில் ரெண்டாவது திட்டத்துக்கு 2021லேருந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நீங்கள் போட முடியாது, துருப்பிடிச்சு போயிடும், அந்த வேலையை பாதியில் விட முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு தன்னோட ஃபண்டில் இருந்து டைவெர்ட் பண்ணுது. இப்போ தான் அவங்க வந்து கடன் வாங்கி தாரேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை. இப்படி மெடிக்கல் ஃபண்டில் ஏதாவது பெண்டிங் வச்சுருக்காங்களா?
நீங்கள் எதில்
மெடிக்கலுக்கு வரக்கூடிய ஃபண்டில் ஏதாவது பெண்டிங் வச்சுருக்காங்க?
இல்லை, எனக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த டேட்டா என்கிட்ட கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பப்ளிக் செக்டாரில் பலதும் என்ன செய்கிறதில்ல, சிஎஸ்ஆர் ஃபண்டை மேலே இருந்து டிசைட் பண்ணுறாங்க.
இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன முயற்சிகள் நடக்குது. தூத்துக்குடி துறைமுகம் கொஞ்சம் அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டில் கொடுக்குறாங்க. அந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் அஃப்கோர்ஸ் அது மற்ற கோபதாபம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கொடுக்குறாங்க. மற்றபடி தமிழ்நாட்டில் ஜென்ரேட் ஆகிற சிஎஸ்ஆர் ஃபண்டு தலைமை நிலையங்கள் இங்கே இருந்தால் கூட இங்கே கொடுக்குறதில்ல.
ஸோ அதுதான் இந்த அரசால செயல்படுத்த முடியாத கணக்கு.
இல்லை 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 நான் அதை இது வந்து அவங்க எதுலையெல்லாம் தலையிடுறாங்கங்கிறதுக்கு நான் சொன்னது. வேற தமிழ்நாட்டில் ஒரு எய்ம்ஸ் கொண்டு வர்றதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? எத்தனை வருஷம் ஆச்சு?
சரி சார், நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னுமே சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களே என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் 6 மருத்துவக் கல்லூரிகளை கேட்கிறாங்க.
ஒய்?
எங்களுக்கு இருக்கிற மருத்துவக் கல்லூரியில டாக்டர்களை நியமிக்காமல், பணியாளர்களை நியமிக்காம எங்களால் நடத்த முடியல.
ஆமாம்மா, கரெக்ட்.
அரசுகிட்ட கேட்கிறாங்க, முதல்ல நீங்க இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க மத்திய அரசுல இருந்து மருத்துவக் கல்லூரியை தயவு செய்து கேளுங்கன்னு மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் சொல்றாங்க.
இல்லை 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 இது அது அது எல்லாமும் சேர்ந்தது. நீங்கள் இன்னைக்கு எல்லா மருத்துவமனைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ ஏற்பாடுகளை பார்க்குறதுல பிஜி முதுநிலை, அதாவது எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அவங்க தான் மெஜாரிட்டி ஒர்க்கை அவங்க பார்க்குறாங்க பெரும்பாலும். ஸ்டைஃபண்டு அவங்களுக்கும் 60,000 ரூபா, ஆனால் புதுசாக அவருக்கும் 60,000.
அப்பாயின்மெண்ட்
இது போதுமானது கிடையாது. அவங்க நீண்ட நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இடையில 6th பே கமிஷனா என்னன்னு தெரில, கவர்மெண்ட்டு கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க. அநேகமாக இன்றைக்கி இந்தியாவில் யாருக்கு பேசிக் சேலரி அதிகம்னு நினைக்கிறீங்க? நம்ம பொதுவாக ஐஏஎஸ் அவங்களுக்கு தான் அதிகமாக இருந்தது. ஆனால் திடீர்னு டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்து ஃபாஸ்ட்டாக கீழே விழுகுது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது திறமையான ஆட்கள் எல்லாம் ஐடி இண்டஸ்ட்ரிக்கு போகிறான். ஏன்னா அவனுக்கு சம்பளம்னு பார்க்கும்போது இது வந்து இதாக இல்லை. ஸோ நீங்கள் பிஹெச்டி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 5 இன்க்ரிமெண்ட்டுன்னு முடிவெடுத்தாங்க. நீங்கள் மருத்துவர்களுக்கு உரிய சம்பளத்தை மருத்துவத்துறை கொடுக்கலைனா, போதுமான அளவு கொடுக்கலைனா எதிர்காலத்தில் அப்படி ஒரு நிலைமை வரும். எனக்கு தெரிஞ்சு இதையெல்லாம் இந்த இவங்க கொஞ்சம் ஸ்டடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்மகிட்ட அவங்க ஒன்று சொல்கிறாங்க, யார் கவர்மெண்ட் தரப்புலேருந்து. ஆனால் பிளானிங் கமிஷனோட ரிப்போர்ட்ஸ் போய் பார்த்துருக்கீங்களா? இங்கே ஆக்சுவலாக என்ன பிரச்சனை இருக்கலாம்? எனக்கு தெரிஞ்சு இந்த கற்றல் திறன் குறித்து 3ஆம் கிளாஸ், 5ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் பசங்க என்ன விதமான நிலைமையில் இருக்காங்கன்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் டூரிசம் பாலிசி என்ன, எங்கே ப்ராப்ளம் இருக்குது, தமிழ்நாட்டில் பெண்கள் வேலைவாய்ப்பு பொதுவாக 41% தமிழ்நாட்டில் இருக்குன்னு அவங்க பெருமையோடு பேசுகிறது ஒரு பக்கம். ஆனால் அதே சமயத்தில் இது எப்படி குறைஞ்சிக்கிட்டு வருது, இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறதுன்னு ஒரு ரிப்போர்ட்டை போட்டிருக்காங்க.
ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபண்டிங்கை வச்சு ஒரு பகுதி முயற்சி பண்ணுவதும், இன்னொரு பக்கம் உண்மையிலேயே அவங்க எதிர்கொள்கிற எது
உங்களுக்கு திருப்திகரமா இருக்குல்ல? கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கனகராஜ் சாருக்கு திருப்தியா இருக்கு.
எனக்கு ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் இருந்தாலும் நான் திருப்தி பட மாட்டாங்க. திருப்தி என்பது அதோட முடிஞ்சுதுங்க.
சரி சார்.
என்றைக்கு ஒருவன் திருப்தி அடைகிறானோ அவனுடைய வளர்ச்சியோ அல்லது அவன் எதிர்பார்ப்பதோ இவ்வளவுதான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா வளர்ச்சியே கிடையாது.
சார், இப்போ உங்க கூட்டணிக்கு நிறைய பேர் புதுசா வராங்க. கிட்டத்தட்ட OPS எல்லாம் நெருங்கி வந்தது மாதிரி தெரியுது. தேமுதிக எல்லாம் வந்துட்டாங்களா?
தெரியலையே, அவங்க என்ன ஏதோ என்னையே வந்து பார்த்தது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நேத்தோ முந்தா நாளாக தான் இவங்க எல்லாரும் போய் பார்த்துருக்காங்க. ஒரே நாளில் 2 தடவை OPS பார்த்தாருன்னு.
ஆமா, காலையில மாலையில
ஆமாம், அப்புறம் பிரேமலதா போய் பார்த்துருக்காங்க அப்படின்னு
ஃபேமிலியோட போய் பார்த்துருக்காங்க.
பார்த்தேன். இனிமே தான் தெரியணும். உங்களை மாதிரி தான்
இல்ல அதான் அதெல்லாம் நெருக்கம், எல்லாரையும் அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு அவங்க கூட்டணிக்குள்ள.
ஆக்சுவலாக.
எல்லாரையும் உங்க கூட்டணிக்குள்ள வச்சுக்கிறதுக்கான இடம் இருக்கா இப்போ?
என்னையை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளையும் ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு இருக்கு.
இல்ல சார், நம்பர்ஸ் சார், எல்லாருக்கும் சீட்டு கொடுக்கணும். நீங்க யார் வேணாலும் உங்க கூட்டணிக்குள்ள வந்துக்கலாம், நம்பர்ஸ் கொடுக்கணும் இல்ல? எல்லாரும் ஒரு நம்பர்ஸ் கேட்ப
சரி, எதுவுமே எந்த கூட்டணியில் யாருமே இல்லாத போதும் இபிஎஸ் தேமுதிகவுக்கு கொடுத்துட்டாரா என்ன? நீங்கள் இதையெல்லாம் இப்படித்தான் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் என்ன கேட்கலைன்னா, அந்த கம்யூனிஸ்டுகள் எப்போதுமே கூட சேர்ந்தா அந்த கட்சி அழிஞ்சிருன்னு சொல்கிறீங்களே, OPS இப்படி பிஜேபி கைவிட்டுச்சேன்னு கேட்கல நீங்கள். இந்தியா முழுவதும்
இல்ல, நீங்க கை கொடுப்பீங்களான்னு கேட்கிறேன். நீங்க கை கொடுப்பீங்களா?
இல்லை, நாங்கள் பெரிய கட்சியெல்லாம் கிடையாது. நாங்கள் எங்களுக்கான சீட்டுகளை கேட்போம், அதை பெறுவதற்கு போராடுவோம். பட் அதே சமயத்தில் எங்களுடைய பிரின்சிபல் என்பது பிஜேபிக்கு எதிரான எல்லா வாக்குகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான். அதில் பெரிய கட்சிங்கிற முறையில் திமுக தான் முடிவெடுக்குமே தவிர நாங்களாக சீட்டு கொடுக்குற இடத்துல இருக்கோம்.
சரி சார், இப்போ ஒரு நெருக்கடி அப்படிங்கிறத தாண்டி இபிஎஸ் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம்தான், கம்யூனிஸ்ட் கட்சி விசிகா எல்லாமே திமுக கூட்டணியில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் அவர் சொல்றாரு. ஆனால் திருமாவளவன் ஒன்று சொல்றாரு, எங்களோடு பேச்சுவார்த்தை அதிமுக எல்லாம் மேற்கொண்டது அப்படிங்கிறது. ஸோ ஓகே, கம்யூனிஸ்ட் கட்சியோட அதிமுக பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்துச்சு, அந்த பக்கம் வாங்க அப்படின்னு.
இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது. அவங்க என்ன மற்றவங்ககிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்களும் தான் ரொம்ப நாள் தனியாக நின்று பார்த்தோம், நீங்கள்லாம் எங்களோட வர்றது மாதிரி தெரியல, அதனால் அங்கே போயிட்டோம் தான் இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசும்போது அப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர எங்களோட பேசுனது கிடையாது.
விஜய் எப்படி சார் ஒரு மூன்றாவது ஒரு சக்தியா தெரிகிறார் கிரவுண்டுக்கெல்லாம்?
இல்லை, நீங்கள் அவர்
பாஜக விஜயை திரும்ப திரும்ப அடிக்குது, தமிழிசை அடிக்கிறாங்க, அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு தலைவர் வரும்போதே அடிக்க.
என்ன அவங்க அவங்க அடிப்பாங்க, அவங்களுக்கு என்ன? அவங்க ஏன் நீங்கள் வந்து இபிஎஸ்ஸை கூட தான் தற்குறின்னாரு அண்ணாமலை.
எவ்வளவு கடுமையாக பேசினாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். தேவைன்னா அவங்க தூக்கி இடையில விஜய் எங்களோட வரணும்னு சொல்லி பாஜக தலைவர்கள்லாம் அழைச்சாங்க.
அது முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
அது கரெக்டாக அவங்க கூப்பிட்டாங்கல்ல, அவங்க கூப்பிடத்தானே செஞ்சாங்க. அதுதான். எனவே இந்த கூட்டணிகள் ஷேப் ஆகிறது. யார் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக திமுக கூட்டணிக்கு வருவாங்களா, அங்கே இருக்கிற யாரும் பிரிஞ்சு போவாங்களா, இதெல்லாம் பின்னால் தான் பார்க்கணும். விஜயை பொறுத்தளவில் he has to prove he is in a position to prove his credibility. தன்னுடைய நம்பகத்தன்மையை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் தான் அவர் இருக்கிறார். ஏன்னா இப்போ தான் வந்திருக்காரு. வந்தோடனேயே அவர் பெரிய விஷயங்களை பேசினார். ஆனால் அவங்கெல்லாம் ஃபாசிசம்னா நீங்கள் பாயசமான்னு கேட்டார். அப்போனா ஃபாசிசத்தை பற்றியான அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள்லாம் சரியாக புரிஞ்சுக்கல, நான் பவர்ஃபுல்லாக அடிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தா you can understand. அவங்கெல்லாம் ஃபாசிசம்னா நீங்கள் என்ன பாயசம்னா அவர் யாரை டிஃபெண்ட் பண்ணுறாரு? ஃபாசிசத்தை டிஃபெண்ட் பண்ணுறார், அதை குறை மதிப்பீடு செய்வதன் மூலமாக. இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவில் அரசமைப்பு சட்டத்தில் வந்து செக்குலரிசம், சோசலிசம் இந்த வார்த்தைகளை நீக்கணும்னு சொல்கிற போது விஜய் ஏதாவது சொன்னாரா?
சரி, இப்போ தானே வந்துட்டு இருக்காரு. இனி ஒவ்வொரு இங்க சோழர் விழாவுக்கு மோடி வரும்போது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு திமுக கொண்டாடுது, அதை கூட எதிர்க்கிறாரு விஜய்.
நீங்கள்
இதை விடவும் ஒரு ஸ்ட்ராங்கா இப்ப இதுதானே நீங்க பாஜக பின்னாடி திமுக.
திமுக ஏங்க நீங்கள் முக்கியமான பாயிண்டை விட்டுட்டு கான்ஸ்டியூஷனில் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னதை விட்டுட்டு இதை எதிர்த்துட்டாருங்கிறத பெருசாக சொல்கிறீங்க. திமுக அப்படி சொன்னதை நான் ஏற்கலை. திமுகவில் அதில் எல்லாரும் சொன்னாங்களான்னு தெரில. ஆக்சுவலாக தங்கந்தனர்ஸ் அப்படின்னு சொன்னார்.
மூத்த அமைச்சர் தங்கம் தென்னரசு வருவது பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை.
அதை நாங்கள் எங்கள் கட்சி ஏற்றுக்கலை. நரேந்திர மோடி அவர்கள்
ஏன் சொல்லுங்க சார்.
இல்லை அவங்க நீங்கள் அவருடைய இயல்பான குணமே, சங் பரிவாருடைய இயல்பான குணமே உள்ளே பகை வைத்து உதட்டில் உறவாடுவது. உன் பிள்ளை படிக்கிறதுக்கு நான் பயணம் தர மாட்டேன். என்ன இப்போ ராஜராஜ சோழனுக்கு நீங்கள் செலவைக்கிறது, நீங்கள் பல பேருக்கு செலவைப்பாங்க அவங்க. நீங்கள் சத்ரபதி சிவாஜி தான் அவங்களோட ரோல் மாடலா, சரியா? சத்ரபதி சிவாஜி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மும்பையில் இருக்கா? இருக்கா இப்போ? Adani international airport, not Chhatrapati Shivaji. ஐயா, அவன் லாபத்தை எடுத்துகிட்டு கூட போயிட்டு போகிறான். அவன் ஃப்ரெண்டுன்னு நீங்கள் கொடுத்தீங்க, ரைட்டு, வச்சுட்டு போகட்டும். அந்த பேரையாவது வைக்க சொல்லியே. சிவாஜி சிலையை ஒழுங்காக கட்டினீங்களா? உங்கள் கவர்மெண்ட் தானே கட்டிச்சு. ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்கலைங்கிறது உண்மையா இல்லையா? எனவே அவருக்கு ஓட்டு வேணும்னா மகாத்மா காந்திக்கு ஒரு மாலை போடுவார், ஆனால் உண்மையான மாலை கோட்சேக்கு போடுவார். ஓட்டு வேணும்னா ராஜேந்திர சோழன் பெருமையை போய் உத்தரப்பிரதேசத்தை பேச சொல்லுங்க.
சார், மோடி இங்க பேசினா உத்தரப்பிரதேசத்துல கேக்குமே.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ணுறது.
உத்தரப்பிரதேசத்துக்கு சோழருடைய பெருமையை கொண்டு போறதுக்கு தானே இங்க மோடி வந்து பேசுறாரு.
தமிழ்நாட்டில் படிக்கிறதுக்கு சரி, தமிழின் மீது பெருமை உங்களுக்கு அதெல்லாம் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், தமிழ் மொழி வளர்ச்சிக்கு ஏதாவது கொடுத்தீங்களா? கீழடி தமிழர்களுடைய பெருமையை பேசுகிறது, தொன்மையை பற்றி சொல்லுது. ஏன் அதை நீங்கள் அங்கீகரிக்க மறுக்கிறீங்க?
இதை தான் தங்கம் தென்னரசு கேட்டிருக்கணும். எங்களுக்கு கீழடி என் மண் பெருமைக்காக நீங்க தராதவங்க இப்ப வர்றது எதற்குன்னு கேட்டிருக்கணும். ஆனால் நீங்க கீழடியை மறந்துட்டீங்க, இங்க உள்ள கல்வி நிதியை மறந்துட்டீங்க, இதெல்லாம் மறந்துட்டு தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வருவது பெருமை அப்படின்னு ஒரு திமுக அரசு கொண்டாடுகிறது அப்படின்னா கம்யூனிஸ்ட் எதிர்க்கிறது, காங்கிரஸ் எதிர்க்கிறது, விசிக எதிர்க்கிறது. ஆனால் திமுக இத்தனை நிதிகளையும் கொடுக்காம நீங்க சொன்ன அதே பாராளுமன்றம் முடக்கப்பட்டு இருக்கு. பீகார்ல வாக்காளர் பட்டியலில் கிட்டத்தட்ட 52 லட்சம் பேர் இல்லைன்னு அங்க போராடிட்டு இருக்காங்க SIR. இங்கே பிரதமர் வருவதை பெருமை என்று ஒரு அரசு சொல்லுகிறதுனா நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
நாங்கள் வேடிக்கை பார்க்கல. இதே அமைச்சர் தங்கம் தென்னரசு தான் கீழடி குறித்து அந்த துறையினுடைய அமைச்சர் கமலாலயத்தில் பேட்டி கொடுத்த போது மிக கடுமையாக விமர்சித்திருந்தார். அதெல்லாம் இருந்தது. இது அதில் விதிவிலக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் சொன்னது தவறு, அதை சொல்லியிருக்கக்கூடாது.
மறந்துட்டாரா தங்கம் தென்னரசு? இந்த அரசு அதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டாங்களா? தமிழ்நாட்டுக்கு இழைத்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் மறந்துட்டாங்களா சார்?
நான் மறந்துட்டான்லாம் சொல்ல மாட்டேன்.
வரலாற்றுல பொறிக்கப்படும் சார். பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை அப்படிங்கிறது வரலாற்றில் பொறிக்கப்படும். நீங்க 1999ல பாஜகவோடு திமுக கூட்டணி சேர்ந்தல, இன்று வரையும் பேசிட்டு இருக்காங்கல்ல.
சரி, அமித்ஷா இல்லை, எந்த ஒரு ஷா வந்தாலும் எங்களை ஜெயிக்க முடியாதுங்கிறது வரலாற்றில் பொறிக்கப்படுமா இல்லையா?
சரி, ஆமா, அது பொறிக்கப்படும்.
அவ்வளோதான்.
அப்ப இதுவும் பொறிக்கப்படும்ல.
இவர் செஞ்சிருக்க கூடாதுங்கிறதா எங்களோட, அப்படி சொல்லியிருக்க கூடாதுங்கிறதா என்னோட அபிப்பிராயம். அவர் சொல்லியிருக்க கூடாது, அது தவறுன்னு நான் நினைக்கிறேன். பிரதமருடைய நோக்கம் முழுக்க முழுக்க அவர் தேர்தலை பற்றி மட்டும்தான் அவர் யோசித்து தமிழர்களை நீங்கள்
அதனாலதான் விஜய் சொல்றாரு, பாஜக பின்னாடி திமுக எல்லா இடங்கள்லயும் போய் மறைந்திருக்கிறது, அதனாலதான் அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு.
இல்லை. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் பாசிசத்தை எதிர்த்து சண்டை போடுறதுல நீங்கள் கரெக்டாக இல்லைன்னு நீங்கள் பேசியிருந்தால் பரவாயில்ல. அவங்க பாசிசம்னா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன, அவர் அதை சொல்லாதேங்கிற அர்த்தம் அதுக்கு வந்துடுதா? பாசிசம் சொல்லாதேன்னு அர்த்தம் வருது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். அங்கே தான் அவர் துவங்குறார். எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, he has to prove, அவருடைய நம்பகத்தன்மையை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் அவர் இருக்கிறார்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.